திருவள்ளூர் அருகே செங்கல் சூளையில் மர்மமான முறையில் குழந்தை உட்பட 3 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. 10க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவத்திற்கான காரணம் என்ன என்பதை செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தமிழரசன், 3 பேர் உயிரிழப்புக்கு காரணம் என்ன, விரிவா தகவல்களை சொல்லுங்க.
சுரேஷ், திருவள்ளூர் அருகே செங்கல் சூளையில் மர்மமான முறையில குழந்தை உட்பட 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 10க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் என்பது திருவள்ளூர் வட்டாரத்துல ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கம் அடுத்த மேல்கொண்டையார் கிராம பகுதியில் தனியாருக்கு சொந்தமான செங்கல் சூளை ஒன்று இருக்கிறது. ஒடிசா மாநிலத்தை சார்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் குடும்பத்துடன் தங்கி செங்கல் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த 19ஆம் தேதி அன்று ஒடிசா மாநிலம் பலாங்கீர் மாவட்டத்தை சேர்ந்த கூலி தொழிலாளியான ராமகிருஷ்ணா தியாகு என்பவர் கடுமையான வயிற்றுப்போக்கு, வாந்தி, மயக்கம், காய்ச்சல் என உள்ளிட்ட பல்வேறு காரணத்தினால் திருவள்ளூர் அரசு மருத்துவ கல்லூரியில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து மருத்துவர்களும் தீவிர சிகிச்சை அவர்களுக்கு மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் மேலும் இன்று அதே மாவட்டத்தை சார்ந்த அல்தர் சந்தா என்ற செங்கல் சூளையில் உள்ள நபர் ஒருவர் பணிபுரிந்த நபர் உயிரிழந்திருக்கிறார். இந்த தகவலை அறிந்த வெங்கல் காவல்துறையினரும் சுகாதாரத்துறையினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உயிரிழந்த நபரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் செங்கல் சூளையில் பலருக்கும் இதே நிலைமை இருப்பதால் அவர்களை பரிசோதனை செய்து மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டும் எனவும் அவர்களுக்கு சிகிச்சை கொடுக்க வேண்டும் என மருத்துவர்கள் பரிந்துரைத்தனர். தொடர்ந்து சுகாதாரத்துறை ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு 4 மாத குழந்தை ஒன்று இதே செங்கல் சூளையில் உயிரிழந்த சம்பவம் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. மேலும் அதே மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் செயல்பட்டு வரும் செங்கல் தயாரிக்கும் சூளைகளில் தொழிலாளர்கள் பணியாற்றும் இடங்களுக்கு அதிகாரிகள் நேரில் சென்றும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். எப்படி உயிரிழந்தார்கள் என்பதை சுகாதாரத்துறை அதிகாரிகள் விரைவில் வெளியிடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து 10க்கும் மேற்பட்ட மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். 3 பேர் உயிரிழந்த சம்பவம் என்பது அந்த செங்கல் சூளையில் வேலை செய்யும் அந்த வேலையாட்கள் மத்தியில ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்றே சொல்லலாம். சுரேஷ்.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி தமிழரசன்.